Devamatha chits India private limited. 1 லட்சம் முதல் 1 கோடி வரை எங்களது நிறுவனம் மத்திய மாநில அரசுகளின் அங்கீகாரம் பெற்றது. சீட்டுகள் அனைத்தும் அரசாங்கத்திற்கு டெபாசிட் செய்து பாதுகாப்புடன் நடத்தப்படுகின்றது. செல் 9865732928.
வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி அருகில் இருக்கக்கூடிய காமநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய புனித பரலோக மாதா திருத்தலத்திற்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டினுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கயத்தாறு வட்டத்தில் இந்த காமநாயக்கன்பட்டி ஊர் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியிலேருந்து வந்தோடனே எப்போது வென்றான் கடந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போர்டு வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கிராமம். இந்த சாலைகளை பார்த்தாலே தெரியும், கிராமங்களில் இருக்கக்கூடிய சாலைகள் அப்படியே அப்பட்டமாக தெரியுது நமக்கு. வழியெங்கும் காற்றாடி தொழிற்சாலை இந்த பகுதியிலும் வந்திருக்கின்றது. நல்லா அழகாக பாருங்கள், கிராமங்களில் ஆடுகள்லாம் மேய்ச்சிக்கிட்டு அந்த மேய்ப்பர்கள்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து பாருங்கள், 10 கிலோமீட்டர் தொலைவு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதுதான் காமநாயக்கன்பட்டி ஊருக்கு போகக்கூடிய அந்த சாலை. காமநாயக்கன்பட்டி ஊருக்கு வந்த உடனே இந்த புனித பரலோக மாதா பேராலய நுழைவு வாயில், இந்த ஆர்ச்சி வந்து அந்த இடத்துல போட்டிருக்கிறாங்க. காமநாயக்கன்பட்டி ஊர் இது. தூய பரலோக மாதா திருத்தல பேராலயம் செல்லும் வழி அங்கே ஒரு அழகான போர்டு வச்சுருக்கிறாங்க. திருவிழா நேரங்களில் இந்த பகுதியெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அவ்வளோ எளிதில் நம்ம உள்ளே கடந்து ஈஸியாக போயிட முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதான் வந்து நுழைவு வாயில். இந்த வளாகத்திற்குள்ளே பள்ளிக்கூடமும் இருக்கின்றது. இப்போ இந்த இடதுபுறத்தில் கட்டிட வேலைகள் நடக்கு பாருங்கள். அந்த கோவில் தெரியுதா? அதுதான் பரலோக மாதா சர்ச்சு. அதுக்கு பக்கத்தில் இப்போ வந்து புதுசாக கட்டிட பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இதை புதுசாக கட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். திருவிழா நேரங்களில் மக்கள் இங்கெல்லாம் கூட்டமாக கூடியிருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. வாங்க, இதுதான் ஆலயத்தினுடைய முகப்பு தோற்றம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. இந்த ஆலயத்திற்குள் நாம் போகும் முன்பாக ஆலய வாசலில் வந்து அந்த கல்வெட்டு பற்றிய குறிப்புகள்லாம் இருந்துச்சு பாருங்க. இந்த கல்வெட்டை வந்து படியெடுத்து ஆய்வு செய்து ஆவணப்படுத்தியவர்கள் ராமநாதபுரம் தொல்லியல் ஆய்வு நிறுவனம். அவங்க தான் வந்து இதை ஆய்வு செய்து ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கல்வெட்டுகளை பார்த்தீங்களா? அப்போ இருந்த அந்த தமிழ் வார்த்தைகள் எப்படி இருக்குது பாருங்கள், எழுத்துக்கள் பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏதாவது புரியுதா? நானும் உட்காந்து முயற்சி பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள்லாம் புரிந்தது. ஆனால் அந்த கேப்பை விடாமல் எழுதியிருக்காங்க பாருங்கள். உங்களால் வாசிக்க முடியுதான்னு பாருங்கள். ஒரு சில எழுத்துக்கள் நமக்கு புரியுது, ஒரு சில எழுத்துக்கள் புரிய மாட்டேங்குது. சில வார்த்தைகள்லாம் அப்படி சேர்த்து சேர்த்து இருக்குது பாருங்கள், நடுவில் ஸ்பேஸே இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி 2-3 கல்வெட்டு அங்கே வச்சுருந்தாங்க. அந்த பாருங்கள், இந்த கல்வெட்டை பாருங்கள், 1864 864. பா, அசலுக்கு சாயனன் நகல். இங்கே பாருங்கள், இதில் எழுத்துக்களை பாருங்கள், என்னமோ சொல்லியிருக்காங்களே. கத்தோலிக்க திருச்சபை பக்கிரிஷ தவக்காலத்திய தெனடியில கை. அப்பா ஒன்றும் புரியல எனக்கு உண்மையில. இங்கே பாருங்கள், முத்து வைத்திருக்க போட்டு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. பிள்ளை மாறும் நாடார்கள் மாறும் எங்கள், எங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் வகையறு பெர் அனைவரும் ஷைசில்லாமான ஆஹா கத்தோலிக்க திருச்சபைக்கு ஸ்ரீசியகணம். உண்மையில எனக்கு புரியலங்க. யாராவது வாசிக்க முடியுதான்னு வாசித்து இதுக்கான அர்த்தங்களை வந்து சொல்ல முயற்சி பண்ணுங்க கமெண்ட்டில். இடையில காமநாயக்கன்பட்டிங்கிற ஊர்லாம் புரியுது கொஞ்சம் கொஞ்சம். சரி, கோபுரத்தில் அழகாக சொரூபங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. மணி கோபுரத்தை திறந்து வைத்தது யார் அப்படிங்கிற விளக்கமும் இங்கே இருக்குது இந்த கல்வெட்டில்.
ஆலயத்திற்கு உள்ளாக போகும் முன்பாகவே பரலோக மாதாவின் ஒரு சொரூபம் வச்சு ஒரு சின்ன கெபி, அந்த மெழுகுதிரி ஏற்றுவதற்காக அந்த கெபி வடிவமைக்கப்பட்டதாக நினைக்கிறேன். இதுதான் தூய பரலோக மாதா. ஆலயத்திற்குள்ளே வந்தாச்சு. அழகான பீடம், ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். மாதாவை பாருங்கள், நடுவில் மாதா, இரண்டு பக்கம் புனிதர்கள், சம்மனசுகள், நற்கருணை பாத்திரம், திருப்பலி வைக்கக்கூடிய அந்த பீடம். வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். இந்த இடது பக்கத்தில் பாருங்கள், ஆண்டவருடைய சொரூபம் வச்சு ரொம்ப அழகாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு சொரூபம். இந்த ஆலயத்தில் பாருங்களேன், அந்த தூண்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பித்தளையில் இது பண்ணியிருக்காங்க, கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு புனிதர்களுடைய உருவங்கள் அச்சிடப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் வந்து அப்படியே சாதாரணமாக பார்த்துட்டு போயிடாதீங்க. ஒவ்வொரு தூணிலும் பார்த்தீங்கன்னா புனிதர்களுடைய உருவங்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தினுடைய முழு தோற்றம் பாருங்கள். ஆஹா, என்ன அழகான ஒரு நேர்த்தியான வடிவமைப்பு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லா தூண்களுமே பித்தளையில் செய்யப்பட்டிருக்கு.
அதில் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு புனிதர்கள் உருவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இங்கே பாருங்கள், உள்ள ஒரு பெரிய கம்பை வந்து பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இது அநேகமாக அந்த தேர் சப்பரத்தில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். இல்லை கொடிமரத்தில் பயன்படுத்தக்கூடியதான்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் நண்பர்களே. இங்கே பாருங்கள், புனிதர்களோட உருவம் தான் இருக்குது, எல்லா தூண்களையும் இருக்குது. வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அழகான ஒரு சொரூபம் பாருங்கள். எல்லா இடத்துலையும் வந்து மாதா உருவம் வச்சிருக்கிறாங்க. அருமையான ஒரு வேலைப்பாடு. கீழே பாருங்க, ஆண்டவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்ட அந்த காட்சி அங்கே உருவாக்கி வைக்கப்பட்டுள்ளது. திருச்சிலுவையில் ஆண்டவர் பாருங்க, நல்ல பெரிய சுரூபமாக வச்சுருந்தாங்க. பீடத்துக்கு முன்னாடி தான் இருக்குது. ஆண்டவருடைய காயங்கள்லாம் அவ்வளோ தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு சொரூபம் இது. இங்கே பாருங்க, பரலோக மாதாவுடைய திருவுருவம் முன்னாடி வச்சிருக்கிறாங்க. மக்கள் வந்து தொட்டு முத்தி செய்வதற்காக. எவ்வளோ அற்புதமான ஒரு வடிவமைப்பு பாருங்கள். மாதாவுடைய முகம் அவ்வளோ அழகாக நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கின்றது. அழகான ஒரு சொரூபம் பாருங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது அந்த பீட அமைப்பு. இந்த அழகான காமநாயக்கன்பட்டி கிராமத்தில் அற்புதமான ஒரு ஆலயம் புனித பரலோக மாதா ஆலயம். இந்த பரலோக மாதா திருத்தலத்திற்கு நீங்கள் இது வரைக்கும் வராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. பல அற்புதங்களை நமது வாழ்வில் நிரூபித்து காட்டி கொண்டிருக்கும் அற்புத அன்னையின் தரிசனத்தை கண்டு செல்லுங்கள் மக்களே. ஆலயத்தினுடைய வெளிப்புற தோற்றம். இந்த ஆலயத்தினுடைய பின்புற தோற்றத்தில் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க பாருங்கள். ஒரு தேர் அப்படி நிற்கிற மாதிரி இருக்கா? இது வந்து ஆலயத்தினுடைய பின்புறம் பாருங்கள். நீங்கள் நேராக நின்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தங்கத்தேர் நிற்பது போன்று வடிவமைக்கப்பட்டிருக்கு. நான் இந்த மாதிரி எந்த ஒரு ஆலயத்திலையும் நான் இதுவரை பார்க்கவே இல்லை நண்பர்களே. பாருங்கள், என்ன ஒரு கற்பனை திறனில் இதை வடிவமைத்தவருக்கு ஒரு முழுமையான ஒரு தேர் வந்து நிற்குது. இது வந்து ஆலயத்தினுடைய பின்புறம்.
எவ்வளோ அழகாக யோசித்து இதை செயல்படுத்தியிருக்காங்க பாருங்கள். நான் உண்மையில ரொம்ப அதிசயித்து பார்த்தேன். என்ன ஒரு கற்பனை! அந்த பின்புறத்தை சும்மா ப்ளைனாக விடாமல் அதில் ஒரு தேர் நிற்கிற மாதிரி, அதில் மாதாவுடைய சொரூபம் இருக்குது பாருங்கள். தங்கத்தேர் மாதிரி அந்த பெயிண்டிங்லாம் பண்ணி பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல. நல்ல ஒரு அருமையான ஒரு வடிவமைப்பு. பார்த்து கொண்டே இருக்கலாம் நண்பர்களே. இதெல்லாம் நீங்கள் காமநாயக்கன்பட்டி ஊருக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தூய பரலோக மாதா புனித பொருள் அங்காடி. இங்கே வந்து நீங்கள் ஜபமாலை எல்லாமே நீங்கள் வந்து வாங்கலாம். பைபிள், மாதா சொரூபங்கள் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வாங்கலாம். பாருங்கள், ஆலயத்துடைய சைடில் உள்ள போஸ்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது பாருங்கள். அப்புறமா பாருங்கள், அங்கே ஒரு அதிசய கிணறு ஒன்று இருக்குது. இறந்த சிறுமி உயிர் பெற்றார். கிபி 1734ஆம் ஆண்டு, 1734ஆம் ஆண்டு ஒரு நாள் மாலை வேளையில் விளையாடி கொண்டிருந்த சிறுமி ஒருவர் தவறி கிணற்றுக்குள் விழுந்து விட்டார். சுமார் 6 மணி நேர போராட்டத்திற்கு பின் மீட்கப்பட்ட சிறுமியின் உடலை, 6 மணி நேரம் ஆயிடுச்சு விழுந்து, சிறுமியின் உடலை அவருடைய தாய் தூய பரலோக மாதா கோவில் வாசலில் கிடத்தி உருக்கமாக ஜெபித்தார். பரலோகத்தாயின் அருளால் இறந்த சிறுமி உயிர் பெற்று எழுந்தார். பங்கு தந்தை அருட்திரு பிகாலியோவின் ஆசீர் பெற்று அவர்கள் நலமோடு இல்லம் சென்றார்கள். இம்மண்ணில் இறை நம்பிக்கை வளர பரலோக தாயின் புகழ் பாரெங்கும் பரவ இந்நிகழ்வு ஒரு மாபெரும் சாட்சி. இதிலிருந்து தான் இந்த அற்புதத்துக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் பரவி நிறைய பேர் தாயினுடைய புகழை வந்து தெரிந்து கொண்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆதாரம் வந்து அருட்திரு JP Bigaleo SJ அடிகளாரின் காமநாயக்கன்பட்டி பங்கு நாட்குறிப்பேடு, அதில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாராம். மதுரை மிஷன் சேசு சபை வரலாற்று சுவடிகள் காப்பகம், கொடைக்கானல், புத்தகம் எண் 211, பக்கம் 694. இதை கண்டிப்பாக நான் பார்ப்பேன். ஏன்னா கொடைக்கானல் பகுதிக்கு நம்ம அடிக்கடி போகக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ அங்கே போகிற நேரத்தில் இந்த இடம் எங்கே இருக்குன்னு நம்ம விசாரித்து, அதாவது மதுரை மிஷன் சேசு சபை வரலாற்று சுவடிகள் காப்பகம் அங்கே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்குது. ஸோ அதில் நம்ம பார்த்தோம்னா இந்த குறிப்புகளை அந்த ஃபாதர் வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா இதை பாருங்கள். இந்த கிணறை பாருங்கள், கிணத்தை பாருங்கள். தண்ணீர் இன்னும் இருக்குது. பாதுகாப்பிற்காக மேலே வந்து இந்த வலை மாதிரி போட்டு மூடி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா பக்கத்தில் ஸ்கூல்லாம் இருக்குது, மிடில் ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்குது பக்கத்தில். அதனால் வந்து குழந்தைகள்லாம் அங்கங்கே விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதனால் பாதுகாப்பாக அதை வந்து நல்லா கவனமாக மூடி போட்டிருக்காங்க. இந்த சிறுமி உயிர் பெற்றதன் நினைவாக அங்கே ஒரு கெபி வச்சுருக்காங்க பாருங்கள். அதை சித்தரிக்கக்கூடிய விதமாக அங்கே காட்சியகப்படுத்தியிருக்காங்க. இறந்த சிறுமி உயிர் பெற்றார் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
இங்கே நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு நண்பர்களே. இங்கே பாருங்கள், அதில் பக்கத்தில் ஒரு சின்ன குருசடி இருந்துச்சு. திருச்சிலுவை உள்ளே வைத்து எண்ணெய் வார்க்கப்பட்டு இருந்தது. ஆனால் வெளியே கேட்டு இப்படி தான். 1748 பா பார்த்தீங்களா, 1748 உள்ளது. இங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பாருங்கள், ஆலயத்தை ஒட்டி இவ்வளோ வீடுகள் இருக்குது. நல்லா பாருங்கள், அழகாக பெயிண்ட்லாம் பண்ணி கலர்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே வாங்க. இங்கே நடந்த புதுமைகள் பற்றி அங்கே வந்து ஓவியமாக தீட்டப்பட்டிருந்தது. 1690 விபத்தில் உயிர் பிழைத்ததற்கு நன்றியாக வெண்கல மணியை வந்து காணிக்கையாக ஒருத்தர் வந்து இங்கே கொடுத்துருக்காரு. அதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், 1700 பார்வை இழந்த குதிரைகள் ஜப வல்லமையினால் மீண்டும் பார்வை பெற்றது அப்படின்னு இருக்கிறாங்க. 1700 நடந்திருக்கு இந்த புதுமைகள். வாங்க அடுத்த புதுமையை பார்ப்போம். 1729 திருடர்களின் பார்வை பறிபோனதும் திரும்ப பெற்றதும். இவங்க அநேகமாக ஆலயத்தில் வந்து ஏதோ திருடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்கள் போயிருக்குது, திரும்ப அவங்களுக்கு பார்வை கிடைச்சிருக்கு. 1730 அற்புத தீர்த்தத்தினால் நாசக்கார வெட்டுக்கிளிகள் விரட்டி அடிப்பு விவசாயிகளுக்கு பண்ணியிருக்கிறாங்க மாதா. 1730 நேர்ந்தளிக்கப்பட்ட தானியம் எரியும் நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டது. நேர்ச்சியாக வச்சிருந்துருக்கிறாங்க தானியத்தை, அது தீ பிடிச்சிருக்கு, அது பாதுகாப்பாக தப்பிச்சிருக்கு. 1731 பஞ்சகாலத்தில் தீக்கிரையான ஆலயம் உடனடியாக கட்டப்பட்டது. 1734 கிணற்றில் தவறி விழுந்து இறந்த சிறுமி மீண்டும் உயிர் பெற்றார். நம்ம அப்பதை பார்த்தோம் இல்லையா, அதையும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம். என்ன நண்பர்களே, தூத்துக்குடி காமநாயக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய புனித பரலோக மாதா பேராலயத்திற்கு எல்லாரையுமே அழைச்சிட்டு போன ஒரு திருப்தி இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் இந்த ஆலயத்துக்கு வாங்க. தூத்துக்குடியிலேருந்தும் வரலாம், கோவில்பட்டி வழியாகவும் வரலாம், திருநெல்வேலியிலேருந்து கயத்தார் வழியாகவும் நீங்கள் வரலாம். சரி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.